இப்போ நாங்கள் என்னோடய சொந்த ஊருக்கு தான் போயிட்டுருக்கோம். என்னோடய பெரியம்மாவோட ஊரும் இதுதான். அவங்க வீட்டுக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். போகிற வழியில் இந்த சம்மர் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா சர்பத் கடை இருக்கும். அந்த சர்பத் கடையில் போயிட்டு சர்பத் குடித்தாதான் இந்த ஊருக்கு போயிட்டு வந்த ஃபீலே இருக்கும். ஏன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நார்த்தங்காயில் தான் போடுவாங்க. குளிர்ச்சி தான் நார்த்தங்காய். அடுத்த நாள் எப்படியும் சளி பிடிக்கும்னு தெரியும். இருந்தாலும் இந்த சர்பத் 3 பேருக்குமே பிடிக்கும். அதை போட சொல்லிட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உளுந்து கடலை இதெல்லாம் காய வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ காய வச்சதெல்லாம் ஓரம் கட்டிட்டு அந்த உளுந்தை வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு சர்பத்தை குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். நம்ம ஊருக்கு போகிற எண்டு வர ரோடை ஒட்டியாக ஆறு இருக்கும். அதில் தண்ணி இருக்க டைம்லலாம் இதில் ட்ராவல் பண்ணுறதே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன வயசில் நானும் என்னோடய ஃப்ரெண்டும் வீட்டில் என்ன தான் திட்டினாலும் காதுலேயே வாங்க மாட்டோம், விளையாடிட்டே தான் இருப்போம். ஸோ இப்போ உள்ள குட்டீஸ் எல்லாம் நம்ம வீட்டு உள்ளே வச்சு வளர்க்குறதுனால நம்மளா டார்ச்சர் பண்ணி எடுத்துடுறாங்க. நம்மளெல்லாம் வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்க மாட்டாங்க. பாப்புமே ஊருக்கு வந்ததுமே அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போயிட்டா. நாங்களுமே வீட்டில் வந்து எல்லாரையும் பார்த்ததும் வீடியோ எடுக்கிறதே மறந்துட்டேன். இவ்வளோ தான் எடுத்திருந்தேன்.